ஹலோ வீவர்ஸ், 126 வருடத்திற்கு பிறகு மிக ஆபத்தான சூரிய கிரகணமானது நடந்து கொண்டு இருக்குங்க. இந்த ஒரு சூரிய கிரகணத்தின் மூலமாக எந்தவித ஆபத்துக்களும் தோஷங்களும் ஒவ்வொருத்தருக்கும் வராமல் இருப்பதற்கு கிரகணமானது முடிந்த உடனேயே அவங்களுடைய வீடுகளில் இந்த ஒரே ஒரு விஷயத்தை செய்தாக வேண்டும். அதாவது உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய கல்லுப்பு மற்றும் மஞ்சள் வைத்து இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிடுங்க. அதன் பிறகு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நாளைய தினத்துல மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலமாக நமக்கு எப்பேற்பட்ட கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தாலும் அதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ ஒவ்வொருத்தருமே இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா கட்டாயமாக கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டில் செஞ்சிடுங்க. அதாவது சரியாக சொல்லணும்னா நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 10 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிடுங்க. என்னங்க சொல்றீங்க, கிரகணம் இன்னைக்கு அப்படின்னு சொல்றீங்க, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய அப்படின்னு சொல்றீங்களே, ஒரே குழப்பமாக இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வரலாங்க. அதாவது இந்திய நேரத்தின்படி இந்த ஒரு ஆபத்தான சூரிய கிரகணமானது இன்று இரவு பார்த்தீங்கன்னா சரியாக 9:12 மணிக்கு தொடங்கி கிரகணமானது 12 மணிக்கு உச்சம் பெற்று அதனை தொடர்ந்து சரியாக பார்த்தீங்கன்னா 2:22 மணிக்கு இந்த கிரகணமானது முடிவடையுது. அதாவது அடுத்த நாள் காலையில் அதிகாலையில் இந்த கிரகணமானது முடிவடையுதுங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்மளால் இந்த பூஜைகளை செய்ய முடியாது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் எழுந்த உடனேயே நீங்கள் எப்போது வேண்டுமென்றாலும் எழுந்து கொள்ளலாம். அதாவது நான் 6 மணிக்கே எழுந்திருப்பேங்க அப்படின்னா 6 மணிக்கே இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுடுங்க. இல்லைங்க நான் ஒரு 7 மணிக்கே எழுந்திருப்பேன் அப்படின்னா 7 மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுடுங்க. அதாவது நீங்கள் எப்போது கண் முழித்தாலுமே இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கட்டாயமாக உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடுங்க. இந்த ஒரு பூஜையை எப்படி செஞ்சு நம்முடைய கிரகண தோஷத்தை நம்ம போக்கிக் கொள்ளலாம், மேலும் எந்த பொருளை நம்ம தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 9/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலையில இருந்து நீங்க இந்த பூஜையை செய்ய ஆரம்பிக்கலாங்க. அதாவது சரியாக சொல்லணும்னா ஒரு 10 மணிக்குள்ள இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடுங்க. அதாவது ரொம்ப ரொம்ப எளிமையாக பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிவடையக்கூடிய டைம் சொல்லிட்டேன் இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னா சரியாக 8ஆம் தேதி நைட்டு பார்த்தீங்கன்னா 9:12க்கு ஸ்டார்ட் ஆகி 9ஆம் தேதி அதிகாலை 2:23 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது நீடிக்க போகுதுங்க. இந்த ஒரு கிரகணத்தின் மூலமாக எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்காக நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டை நீங்கள் சுத்தப்படுத்தணுங்க. வீட்டை சுத்தப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மாப் போடும்போது அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் இந்த இரண்டையும் கலந்துட்டு இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா மா போட்டு வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் குளித்துட்டு வரணுங்க. நீங்கள் குளிக்கும்போது குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பை போட்டுக்கிட்டு தலையில் பார்த்தீங்கன்னா அருகம்புல்லை வச்சுக்கிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரகண தோஷங்கள் அனைத்துமே நீங்கள் ஆரம்பிக்குங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் இருக்கு இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. பிறகு மீண்டும் பூஜை அறைக்கு வந்துட்டு உங்களுடைய காமாட்சி விளக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு மனதார பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்துக்கோங்க. நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தீபமானது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தீப ஒளியானது எரிந்து கொண்டே இருக்கட்டுங்க. அதற்கேற்றாற் போல் நீங்கள் கொஞ்ச நேரமாக பார்த்து நீங்கள் வந்து எண்ணெயை பார்த்தீங்கன்னா காலியாகாமல் ஊற்றிட்டே இருங்க. காரணம் என்னன்னா, கிரகணம் ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுவும் சூரிய கிரகணம் ஏற்படுதுன்னா ஒரு இருளானது சூழும் இல்லையா. பொதுவாகவே இருளாக இருக்கக்கூடிய இடத்துல அங்கு ராகு கேதுவுடைய ஆதிக்கமானது அதிகரிக்குங்க. இதனால நோய் கிருமிகள் உற்பத்தியாக வாய்ப்புகள் இருக்கு. கிரகண நேரத்தில் நமக்கு ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய சில விளைவுகளை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துங்க. அதாவது அந்த நேரத்தில் தான் நம்ம ஆரோக்கியத்தை தரக்கூடிய சூரிய ஒளி ஆற்றல் குறைவதால ராகு கேதுவுடைய தாக்கமானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இதுல இருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காகவும் உடலில் இருள் கிரகங்களுடைய ராகு கேதுவின் தன்மையை குறைத்து கொள்ளதான் நம்ம தீப வழிபாடு நாளைய தினத்துல நம்ம செய்ய போகிறோம். ஸோ நாளைய தினத்துல முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் காமாட்சி விளக்கானது எரிந்து கொண்டே இருக்கட்டுங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா விளக்கானது எரிந்து கொண்டே இருக்கட்டுங்க. இதன் மூலமாக குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுபிட்சம் உண்டாகும். இந்த கிரகணத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் இருந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ ரொம்ப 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 எளிமைங்க. நாளைக்கு காலையில் எழுந்த உடனேயே நீங்கள் வீட்டை சுத்தம் பண்ணக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு இதை சேர்த்திக்கோங்க, மஞ்சளை. அதன் பிறகு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பை கலந்துட்டு தலையில் அருகம்புல்லை வச்சு குளிச்சுட்டு வாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துடுங்க. அதன் பிறகு வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீரை எடுத்துட்டு அதுலேயே கொஞ்சமாக வந்து மஞ்சளையும் கலந்துட்டு அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா வீட்டுடைய எல்லா மூலை முடுக்குகளிலும் பார்த்தீங்கன்னா தெளித்து விடுங்க. இப்படி செய்துட்டு வருவது ரொம்ப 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 பார்த்தீங்கன்னா நல்லதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று அரிசி இல்லைன்னா சர்க்கரை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அரிசி இல்லைன்னா சர்க்கரை, அதுவும் இல்லைன்னா கோதுமை மாவு, இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒன்றை பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்காவது தானமாக கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கிரகணத்தின் மூலமாக மேச ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, கும்பராசி இந்த 5 ராசிக்காரர்களுக்கு நிறைய கெடுபலன்களானது நடக்க போகுது. நிதி ரீதியான பிரச்சனைகள், நஷ்டம் ஏற்படுவதற்கான பிரச்சனைகள், ஆரோக்கிய ரீதியான சில தொந்தரவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருப்பதன் காரணத்தால் இந்த 5 ராசிக்காரர்கள் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய வீடுகளில் செய்தே ஆக வேண்டுங்க. உண்மையாகவே இந்த கிரகணமானது அந்த அளவுக்கு வீரியமிக்கதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஆமா அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையே பார்த்தீங்கன்னா மூடப்பட்டு இருக்குங்க. ஏன்னா கோவில் அப்படிங்கிறது ஒரு நல்ல நேர்மறையான எண்ணம் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் இல்லையா? அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றலை கொண்ட இந்த கிரகணத்துடைய ஒளிகளானது படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால் தான் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையே மூடப்பட்டு இருக்குங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் கோவிலுடைய கருவறை திறக்கப்பட்டு மீண்டும் பூஜைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக செய்யப்படுங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையே மூடக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகணமானது வீரியமிக்கதாக இருக்கக்கூடுங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டிலையும் இந்த கிரகணத்தின் மூலமாக எந்தவித தோஷ பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து விடுங்க. அதே போல் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம் கல்லுப்பை கலந்து குளிச்சுட்டுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டையும் வந்து கொஞ்சமாக மஞ்சள் கலந்துட்டு அந்த மஞ்சள் தண்ணீரை பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க தெளிச்சிடுங்க. இதன் மூலமாக ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்தால் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சர்க்கரை போன்ற ஏதாவது ஒரு பொருட்களை நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வருவதன் மூலமாக இந்த கிரகணத்தினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம நாளைய நாள் உங்களுடைய வீடுகளில் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிருங்க. நாளைய நாள் நாங்கள் காலையில் தவற விட்டுட்டோங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாதுங்க. இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரிங்க, உடனே பார்த்தீங்கன்னா செஞ்சிடுங்க. ஏன்னா நாளைய நாள் ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு முழுக்க டைம் இருக்குது. ஸோ நாளைய நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செஞ்சிடுங்க. ஏன்னா நாளைய நாளில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணமே பார்த்தீங்கன்னா முடிவடையுது. ஸோ அதனால் நீங்கள் நாளைய நாள் முடிவதற்குள்ளே, அதாவது அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆகுவதற்குள்ளே, உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா ஏப்ரல் 10ஆம் தேதி ஆரம்பிப்பதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூஜையை உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடுங்க. இந்த வீடியோவை எப்போ பார்த்தாலும் சரிங்க, உடனேயே உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடுங்க. இதன் மூலமாக கிரகண தோஷ பாதிப்புகள் எதுவுமே வராமல் நீங்கள் உங்களை பார்த்து கொள்ளலாம். ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆத்மகாரகன் என்றும் ஆரோக்கியத்தை தரக்கூடியவர் என்றும் சொல்லுவாங்க. சூரிய நிலையில் இந்த உலகமே இல்லைங்க. எனவே தான் இந்த சூரிய மண்டலமும் இல்லை. எளிதாக சொல்லப்போனால் நாம தினமுமே காலையில சூரிய ஒளியில சில நிமிடங்கள் நின்றிருந்தாலேயே பல உடல் நல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயங்க. அப்படி இருக்க அவரின் ஒளியானது இந்த உலகத்திற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவமானதாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களாலேயே புரிந்து கொள்ள முடியுங்க. அதனால தான் ஒவ்வொருவருமே தன்னுடைய உடல்ல சூரியனுடைய ஆற்றலை மேம்படுத்தி கொள்ள தினமுமே காலையில சூரிய ஒளியில நிற்பதும், சூரிய நமஸ்காரம், யோகா செய்தல், தியானம் செய்வதும் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூரிய கிரகணத்தின் போது சூரியன் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வந்து சூரியனுடைய ஒளியை மறைக்குதுங்க. அதே போலதாங்க சந்திர கிரகணத்தின் போது சூரியன் சந்திரனுக்கு இடையே பூமி வருவதால சூரிய ஒளியானது சந்திரன் மீது படக்கூடிய ஒளியானது மறைக்கப்படுதுங்க. இதனால தான் கிரகணங்களானது ஏற்படுதுங்க. இந்த ஒளி மறைவை தான் நம்ம ராகு கேது அப்படின்னு சொல்கிறோங்க. ஸோ இப்படி ராகு கேதுவுடைய ஆதிக்கம் அந்த நேரத்தில் அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் தான் ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளை கொடுக்குதுங்க. ஸோ அது ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.